வணக்கம். நேற்றுலேருந்து மனசில் ஒரு உறுத்தல். பெண் பிள்ளைகள் பெற்றவர்கள் எல்லாருமே அந்த நியூஸை பார்த்துருந்தா மனசு வந்து பதப்பதச்சிருக்கும், ஒரு பயம் வந்திருக்கும். அந்த அஷ்மிதாங்கிற கேர்ள் வந்து வாய்ஸ் நோட் போட்டுட்டு செத்து போயிருக்கு காரில் விஷம் குடிச்சு. என்ன காரணம் அப்படின்னா டௌரி அப்யூஸ், இதுதான் காரணம். அதில் கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர், நீ வந்து காரை எடுத்துகிட்டு சாகிறதுக்கு போனதுக்கு நீ பேசாமல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கணும், அவங்கள பிடிச்சி கொடுத்துட்டு நீ சந்தோஷமாக வாழ்ந்திருக்க வேண்டியதானே, எதுக்கு வாழ்க்கையை தொலைக்கிற அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து வருத்தப்பட்டிருக்காங்க, இப்படி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்போ வந்து அந்த பொண்ணோட கேஸை நான் சொல்ல வரல. அதாவது இன்றைய நிலையில் பெண்களுடைய ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் ஒரு குழந்தைய அப்படின்னு சொன்னால் அவளுடைய நிலையை பற்றி நான் பேச வரேன். திருமணம் பண்ணிட்டு போயிடுறாங்க, அம்மா அப்பா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் ஒரு பெண் குழந்தைய. முடிந்த வரைக்கும் அந்த ஃபேமிலியை பற்றி எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் கொடுக்குறோம், தெரியாமல் கொடுக்கறதில்ல. சில பேர் வசதி வாய்ப்புகள் பார்த்து கொடுப்பாங்க, சில பேர் குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்கான்னு பார்த்து கொடுப்பாங்க. அப்படி தான் இந்த பெண்ணையும் கொடுத்துருக்காங்க, நல்ல வாழ்ந்த குடும்பம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ எங்கே தப்பு நடந்துச்சு, எதனால் தப்பு நடந்துச்சு, ஏன் இந்த பொண்ணு இந்த முடிவு வரத்துக்கு, இதெல்லாம் நான் சொல்ல வரல. இன்றைக்கி இந்த பெண்ணை இப்படி பண்ணிட்டான்னு உடனே நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் என்ன அப்படின்னு கேட்ட அந்த சொசைட்டி, அவள் போயிருந்தானா என்ன தெரியுமா சொல்லியிருக்கோம், சரியான பஜாரி, கல்யாணம் ஆகி 2 மாதத்துலேயே பாரு போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் நிறுத்திடுச்சு குடும்பத்தை அப்படின்னு தானே சொல்லியிருப்பாங்க. குடும்பத்தை திட்டுவாங்க. முக்கியமாக இந்த பெண் குழந்தைகளை பற்றி பேசும்பொழுது பார்த்திங்கன்னா அந்த பெண்ணின் தாயை பற்றி தான் எழுப்பாங்க. அது உண்மை இருக்கா இல்லையான்னு பார்க்குறத விட்டுட்டு எப்போவுமே வந்து அந்த பெண் டைவர்ஸ் கேஸ் ஜாஸ்தி ஆகிடுச்சா என்ன பெண்களால் தான் வந்துச்சு, பெண்களோட தாய் வளர்ப்பு சரியில்லை, தந்தை வளர்ப்பு சரியில்லை, இப்படி தான் சொல்கிறாங்களே தவிர ஆண்மகனை பற்றியோ ஆண்மகனோட அம்மா எப்படி இருக்காங்கன்றதை பற்றியோ இல்லை அவனுடைய குடும்பத்தில் எப்படி வளர்ந்துருக்காங்க, எப்படியான சூழ்நிலையில் அவங்க இருக்காங்க, அந்த சூழ்நிலையினால் அந்த பெண் பாதிக்கப்பட்டான்னு யாருமே சொல்கிறது கிடையாது. இப்படி ஏதாவது இறப்பு அப்படின்னு ஒன்று வந்த உடனே எல்லாம் பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் முண்டு கட்டிக்கிட்டு அந்த பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உயிரோடு இருக்கும்போது பண்ணுவாங்களான்னு பார்த்தா இருக்காது. எதுக்காக போகிறா, இருந்து போராடி இருக்கலாமே அப்படி தான் சொல்லுவாங்களே தவிர இன்றைக்கி செத்து போயிட்டான்னு உடனே எல்லோரும் வரிஞ்சு கட்டிட்டு வந்துட்டு அந்த பொண்ணு ஐயோ பாவம் அவள் இப்படி பண்ணியிருக்கணும் அப்படி பண்ணியிருக்கணும், பேரண்ட்ஸ் வந்து அவள் பேரில் வந்து எல்லாம் போட்டிருக்கணும், நகை அவள் கையில் கொடுத்துருக்கணும், இப்படியெல்லாம் சொல்கிறீங்க. உண்மையிலே அப்படி பண்ணியிருந்தா அந்த பெண்ணை தான் வந்து தூக்கில் போட்டிருப்பீங்க நீங்களே. அது சாகணுன்றதே தேவையில்லை, நீங்களே தூக்கில் போட்டு நீ ஏன் அப்படி பண்ண, உன் மேலே தான் தப்பு, உங்கள் அம்மா மேலே தான் தப்பு, உங்கள் அப்பா மேலே தான் தப்புன்னு அப்படி தான் சொல்கிறாங்க. நிறைய குடும்பங்களில் இதான் நடக்குது. இப்போது ஒரு பொண் வந்து தனக்கு இந்த வாழ்க்கை வேணும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு உரிமை இருக்கான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இல்லை. ஒரு தாய் தந்தை சொல்லுக்கு அடிபணிந்து மரியாதை கொடுத்து அந்த பெண் சம்மதிக்கிறா. ஆனால் போனதுக்கப்புறம் அது பிடிக்குது பிடிக்கலை, அப்படி பிடிக்கலன்னு சொன்னால் கூட அது ஒரு ஃப்ரீடம் இருக்கா அவளுக்கு சொல்கிறதுக்குன்னா இல்லை. பிடிக்கலன்னு சொல்லிட்டு வந்தால் கூட சேர்த்து வைக்கிறதுல தான் எல்லோரும் முனைப்பாக இருப்பாங்க. அந்த பையன் மோசமானவனாக இருக்கட்டும், உருப்படாதவனாக இருக்கட்டும், அந்த அவனோட அம்மா வந்து கொடுமைப்படுத்துகிற பஜாரியாக கூட இருக்கட்டும், எப்படி இருந்தாலுமே அவங்கள சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணுங்கிறது தான் எல்லாரோடைய நினப்பாக இருக்கும். ஏன் அந்த பெண்ணுக்கு பிடிக்கலை அப்படிங்கும்போது அந்த பெண்ணுக்கு அந்த சுதந்திரம் கொடுக்கணுமா வேண்டாமா? நம்ம as a parent, as a society, உனக்கு பிடிக்கலை அப்படின்னா வான்னு. நிறைய இடங்கள்ல தேவையில்லாத விஷயங்களுக்கு கூட பிடிக்கலன்னு சொல்லிட்டு வராங்க. அதை நான் சொல்ல வரல. இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் ஒரு பெண்ணுக்கு ஏன் நம்ம சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறோம்? இப்போ உங்கள் அம்மாவே இன்டர்வியூவில் சொல்லுது, வந்து வந்து அப்படிலாம் சொல்லியிருக்கு, உடம்புல காயம் இருக்குது, காமிச்சிருக்கு, எதுக்கு திருப்பி திருப்பி அனுப்புகிறாங்க அந்த வீட்டுக்குள்ளே? என்ன பயம்? சொசைட்டிக்கு தானே பயப்படுறாங்க. நம்ம பெண் வந்துட்டானா எல்லோரும் நம்ம தப்பாக பேசுவாங்க, வாலா வேட்டியாக வந்துட்டான்னு சொல்லுவாங்க அப்படின்னு தானே. அப்படியே ஒரு பெண் தைரியமாக வந்துட்டாலும் அந்த பையன் வீட்டில் என்ன பண்ணுறாங்க? கேரக்டர் அசாசினேஷன், அந்த பொண்ணு தப்பு அதனால தான் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் சொசைட்டி கேட்டுட்டு தான் இருக்குது. அவள் தான் மோசம், அவள் சரியில்லை அப்படின்னு சொன்னால் அதுவும் கேட்டுட்டு தான் இருக்குது. எப்படிடா அப்படி சொல்கிற? ஒரு ஒன்று பிடிக்காமல் வந்திருக்கு அப்படின்னா பிடிக்கல விட்டுருங்களேன். சும்மா போட்டுட்டு சேர்த்து வைக்கணும்னு ஒரு குரூப் ஜாயின் பண்ணிக்குது, அது அது சரியில்லை, அவள் தப்பு, இவ தப்பு பண்ணிட்டா, அவள் தப்பு பண்ணிட்டான்னு அவளையே தானே சொல்கிறீங்க. பையனையோ பையனோட அம்மாவையோ யார் சொல்கிறீங்க? யாருமே சொல்கிறது கிடையாது இல்லைங்களா? ஸோ இந்த சொசைட்டியோட பேசிக்கான ப்ராப்ளமே என்ன தெரியுமா? அதை ஒரு அந்த ஆம்பளை பையன் நான் வச்சுருக்கேன் அப்படின்ற அந்த ஒரு டாமினேஷன் இதுவே இருக்குது பார்த்தீங்களா? அது இன்னும் கூட போகவே இல்லை. என்ன தான் பெண்கள் படித்து முன் மேலே வந்தாலுமே ஒரு குடும்பத்தில் ஒரு பையனை வச்சுருக்காங்க அப்படின்னா, நான் பையனை வச்சுருக்கேன், எனக்கு இப்படி தான் இதுதான் வேணும், இப்படி தான் கொடுக்கணும், நீங்கள் இந்த மாதிரி எங்கள் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி இதுதான் பண்ணி ஆகணும்னு. ஸ்டேட்டஸ் இல்லாத நாதாரிங்க கூட இப்போல்லாம் வந்து கேட்குதுங்க, எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு. ஏன்னு எனக்கே புரியலை.
அதை வச்சு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு சம்பாதிச்சு சொத்து சேர்த்து தன் பையனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தகுதி இல்லைன்னா கூட பையனை வச்சுருக்கோங்கிறதே எங்களுக்கு பெரிய தகுதி, நீங்கள் கொடுத்து தான் ஆகணும்னு கேட்குற குடும்பங்களும் இருக்குது. இன்னும் இந்த டௌரி கேட்குறது, மறைமுகமாக கேட்குறது, இப்போல்லாம் டைரெக்டாக கேட்குறத விட மறைமுகமாக கேட்குறது. ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வச்சு செய்கிறது, அப்போனா அவங்க கொடுத்துருவாங்க, பிள்ளைக்காக சேர்ந்து வாழ்வாங்க அப்படின்ற மாதிரியான லூசுத்தனமான பைத்தியக்காரத்தனமான ஒரு எண்ணங்களை வச்சுட்டுலாம் குடும்பங்கள் இருக்க தான் செய்கிறாங்க. நிறைய பேர், நிறைய பெண்கள் அவசரப்பட்டு இல்லை ஒரு திமிர்த்தனமாக வரவங்க இருக்காங்க. அவங்கள பற்றியே நான் பேசலை. இது வந்து சீரியஸாக அப்யூசிவ் ஒரு டாக்ஸிக்கான ஒரு வீட்டில் போய் அந்த பெண் வாழ்கிற அந்த சந்தர்ப்பத்தை பற்றி தான் நான் சொல்கிறேன். அவ்வளோ ஒரு டாக்ஸிசிட்டி, அவங்க மனசு மன உளைச்சல் பண்ணுறது, அவங்க பேரண்ட்ஸை மனசு உளைய பண்ணுறது, டார்ச்சர் பண்ணுறது, பணம் பணம் பணம்னு டார்ச்சர் பண்ணுறது, எல்லாத்தையும் வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு சொல்கிறது, இதெல்லாம் இருக்கும்பொழுது அந்த பெண் எப்படி இருக்க முடியும்? இந்த பொண்ணு நிஜமாகவே பாவம் தான். இது பண்ணியிருக்கக்கூடாது தான். எனக்கு தெரிஞ்சு சொசைட்டியை பற்றி யோசிச்சிருக்கவே கூடாது. ஏன் அவங்க அப்பா அப்பாவை பற்றி கூட யோசிச்சிருக்கக்கூடாது அந்த பெண். அதை 300 பவுன் நகையை எடுத்துகிட்டு வந்து முடிஞ்சால் என்னை வச்சுக்கோங்க, இல்லைன்னா நான் தனியாகவே இருந்துக்கிறேன்னு சொல்லி ஏதோ படிச்சிருந்துச்சுன்னா ஏதோ ஒரு வேலையை பார்க்கலாம், இல்லை அந்த 300 பவுனை விற்றுட்டு கூட பேங்க்கில் போட்டுட்டு நிம்மதியாக உட்காந்துருந்துருக்கலாம். எதுக்கு உயிரை விடுற அளவுக்கு ஒன்றும் வேர்த்தே கிடையாது இந்த ஃபேமிலி. அது மாதிரி நிறைய ஃபேமிலிஸ் இருக்காங்க, வேர்த்லெஸ், ஹோப்லெஸ், யூஸ்லெஸ். இவங்களுக்காக உயிரெலாம் கொடுக்குறதுன்னு தேவையே இல்லை. சொசைட்டியை தூக்கி போடுங்க, அதெல்லாம் தேவையில்லை. நம்ம பெண்ணை நம்ம பாதுகாப்போம், நம்ம பத்திரமா பார்த்துக்குவோம். ஏதோ தப்பு, ஏதோ நல்லவங்கன்னு நினச்சிட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பீங்க, பரவாயில்ல, அவங்க நல்லவங்களாவே இருந்துட்டு போகிறாங்க. நம்ம மனசளவில் அவங்க நல்லவங்க தான் இருந்திருக்காங்க. இப்போ தப்பாக போயிட்டாங்க, அவங்களுடைய உண்மையான முகம் தெரியுது. அவங்க நம்ம பெண்ணை பற்றி தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய ப்ராப்ளம். நமக்கு நம்ம பொண்ணை பற்றி தெரியும், அது போதும், நம்ம சந்தோஷமாக இருக்கும். நம்ம let us move on அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகணுமே தவிர இதிலே சிக்கி சின்ன பண்ணமாகக்கூடாது. டார்ச்சர் தான், என்ன பண்ணுறது? அவங்கவுங்க பண்ணுறத அவங்கவுங்களுக்கு, அதாவது உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான்ற மாதிரி அவங்க பண்ணதுக்கு அவங்க அனுபவிப்பாங்க. அதை பற்றியே யோசிக்காமல் தள்ளி வந்துடணுமே தவிர இந்த மாதிரியான முடிவுகளுக்கு தயவு செய்து உங்கள் பெண்களை தள்ளி விட்றாதீங்கன்னு தான் சொல்லுவேன். அந்த பெண் அந்த முடிவு எடுப்பா அப்படிங்கிறத விட அவள் தள்ளப்பட்டிருக்கா அந்த முடிவுக்கு. அம்மா அப்பாவை பார்க்கணும், சொசைட்டியை பார்க்கணும். ஒரு சின்ன ஒரு ஊர்லேருந்து வரும்போது எல்லாரும் தப்பாக தானே பேசுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம தேவையே இல்லை கிளம்புவோண்டான்னு கிளம்பிடுச்சு அந்த சோல், பாவம். எப்போவுமே பெண்களாகிய நம்ம எதிர்த்து போராடி நம்மளுடைய உரிமையை நம்ம நிலைநாட்டிக்கணும். அது யாரும் இவங்கள அவங்களெல்லாம் பார்க்கணுங்கிற தேவையில்லை, நாம் தான் நமக்கு முக்கியம் அப்படின்ற ஒரு எண்ணம் வர்ற வரைக்கும் பெண்கள் சுதந்திரம் இல்லை. அவங்க ஃபெமினிசம் அதெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் எதுவுமே கிடைக்கல, இன்னுமே கிடைக்கல.